அனைவருக்கும் வணக்கம், நன்றி. நான் சிலம்ப பயிற்சியாளர் silambam மாஸ்டர் சீனிவாசன். சரி, மாணவர்களே, பெற்றோர்களே, குழந்தைகளே, நாம் இப்போ என்ன பார்த்துட்டு இருந்தோம்? நடுங்கம்பு பிடிவரிசை பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா? கைமாற்றல் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அந்த கைமாற்றல்ல இதுக்கு முன்ன காணொலி பார்த்தீங்கன்னாக்கா தலைவெட்டு என்கின்ற ஒரு அற்புதமான பாடம் பார்த்துட்டு இருந்தோம். சரிங்களா? அது அடிப்படை தலைவெட்டு. சரி சரி, இந்த தலைவெட்டுல இன்னும் எத்தனை வகைகள் இருக்கிறது, அது என்னென்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ இந்த தலைவெட்டு பாடம் இன்னும் மிகச் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு பாடத்தை பார்க்கலாம். சரிங்களா? அதாவது வாரல் வாரல் தலைவெட்டு. நாம முன்ன தலைவெட்டு மட்டும் நாம விளையாண்டோம், ரொம்ப அழகா இருந்தது இல்லைங்களா? இப்போ இந்த பாடத்தை இன்னும் கொஞ்சம் பெருசா பிரமிப்பா நாம காட்டுகின்ற வகையில இப்போ நாம விளையாட போறோம். அதாவது வாரல் வாரல் தலைவெட்டு. சரிங்களா? அதாவது வாரல் எடுத்துட்டு அப்படியே நம்ம தலைவெட்டு செய்ய போறோம். சரிங்களா? அந்த பாடத்தை நம்ம பார்க்கலாமா? சரி, ரைட். சரி, கம்பை ரிலீஸ் பண்ணிட்டீங்களா? சரி. இப்போ பாருங்க, நீங்க கையை மேல தூக்கி தலைவெட்டுக்கு கொண்டு போனீங்க இல்லைங்களா? அது மாதிரி வாரல் எடுக்கணும். சரிங்களா? வாரல் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வலது பக்கம் இருக்கிற கம்பு இடது பக்கமா கொண்டு போய் வெட்டு போட்டு கையை மாத்துவோம். சரிங்களா? இதன் பெயர் வாரல் வாரல் தலை வெட்டு. சரிங்களா? சரி, இப்போ முதல்ல வாரல் மட்டும் நாம இப்ப செஞ்சு பார்க்கலாமா? கையை மேல தூக்கி உங்க தோளுக்கு மேல நாம வாரல் எடுக்கணும். சரிங்களா? வலது கையில இருந்தா வலது பக்கம் வாரல் எடுக்கணும், இடது கையில இருந்தா இடது பக்கம் வாரல் எடுக்கணும். வலது பக்கம் வாரல் எடுத்து இடது பக்கம் வெட்டு போட்டு தலை வெட்டு போட்டு மாற்றணும். இடது கையில இருக்கும்போது இடது பக்கம் வாரல் எடுத்து வலது பக்கம் வெட்டு போட்டு நாம கையை மாற்றணும். தலைக்கு மேல வெட்டு போட்டு கையை மாற்றணும். சரிங்களா? சரி, இப்போ முதல்ல நாம இந்த வாரல் அதை மட்டும் நாம இப்ப செஞ்சு பார்ப்போம். ஆமா, நின்ன இடத்துல பொறுமையா செய்றீங்களா? சரி. உங்க வலது கையால வாரல் எடுங்க, எடுங்க. ரெடி, வாரல் வாரல், ரைட், வெரி குட். அவ்வளவுதாங்க. சரிங்களா? பாருங்க, வாரல் நல்லா அழகா கையை மேல தூக்கி எடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப சுலபமா இருக்கும். கீழே இருந்து எடுக்கக்கூடாது, தோளுக்கு மேலதான் வாரல் எடுக்கணும். சரிங்களா? தலைவெட்டு அப்படின்ற அந்த பாடமே தோளுக்கு மேல அங்கதான் போகணும். சரிங்களா? சரி, இதே பாடம் இப்போ உங்க இடது கையால செய்யறீங்களா? வாரல் எடுங்க, வாரல் வாரல், அழகு. சரிங்களா? சரி, பாருங்க, இந்த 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 வாரல்லாம் நீங்க அழகா எடுக்கணும் அப்படின்னாக்கா நாம ஏற்கனவே பாருங்க தலைவாரல் பாடம் நாம நெடுங்கம்பு பிடிமுறையிலும் நடுங்கம்பு பிடிமுறையிலும் நம்ம பயிற்சி எடுத்திருக்கோம். அதை நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ரொம்ப சுலபமாக இருக்கும். எல்லாமே சுலபம் தான், இருந்தாலும் ஒரு ரெஃபரன்ஸுக்கு நான் சொல்கிறேன் நான். சரிங்களா? சரி, இப்போ பொறுமையாக உங்களோட வலது கையால் வாரல் வாரல் தலைவெட்டு எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாமா? பொறுமையாக, சரிங்களா? Ready, start. வாரல் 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 தலைவெட்டு. போதும். சரிங்களா? நான் சொல்றதை நல்லா கவனிச்சுக்கோங்க. பாருங்க, எத்தனை வாரல் வந்தது? 3 வாரல் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு வெட்டு வெட்டு போட்டு நம்ம கையை மாத்திக்கிட்டோம். சரிங்களா? இப்ப இடது கையால எடுக்கிறீங்களா? ஸ்டார்ட், ஆரம்பிங்க. வாரல் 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 வெட்டு, தலை வெட்டு. சரிங்களா? இதை நீங்க இப்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி அந்த குழந்தை மாணவி செய்யறாங்க இல்லையா, அது மாதிரி நீங்களும் சொல்லிக்கிட்டே செஞ்சீங்கன்னாக்கா ரொம்ப உங்க மனசுல உங்க புத்தியில ரொம்ப வேகமா பதிஞ்சிரும். சரிங்களா? அதனாலதான் படிக்கும் போதும் எழுதும் போதும் சொல்லிக்கிட்டே எழுதுங்க அப்படின்னு நம்ம ஸ்கூல்ல டீச்சர்ஸ் வாத்தியார் இதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம கேட்டால் உடனடியாக நம்ம நல்ல சிறந்த மதிப்பெண் எடுத்துருவோம். ஆனால் கேட்க மாட்டோம். சரிங்களா? இப்போ நீங்கள் சிறந்த விளையாட்டு வீரராக வெகு விரைவில் ஆகணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே செய்யுங்க. உங்கள் மனசுல பதிகிற வரைக்கும் தான், அவ்வளோதான். சரிங்களா? சரி, மறுபடியும் செய்யலாங்களா? வலது கையால ரெடி, ஸ்டார்ட். வாரல் வாரல் தலை வெட்டு. வாரல் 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 தலை வெட்டு. சரி, ரைட். எவ்வளவு அற்புதமா இருந்து பாத்தீங்களா? சரி, இதே பாடத்தை இதே விளையாட்டை நீங்க உங்களோட இயல்பான வேகத்துல செய்றீங்களா? ரெடியா? நின்ன இடத்துல இருந்து செய்யுங்க. அதுக்கப்புறம் நம்ம கால்களை முன்னும் முன்னும் நகர்த்தி ஒரு நடன முறையில நம்ம விளையாண்டு காமிக்கலாம். ரெடியா? ஸ்டார்ட். வாரல் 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 தலைவெட்டு, வாரல் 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 தலைவெட்டு. அற்புதம். சரி, போதும். சரி, ரைட். இப்போ நின்ற நிலையில, அதாவது நிலையில் இருந்து வாரல் வாரல் தலைவிட்டு இப்போ பயிற்சி எடுத்தாச்சு. சரி, இதே பாடத்தை நம்ம தனித்திறமை அப்போ விளையாடும் போது நம்ம இப்படி நின்றுக்கிட்டே நம்ம சுத்த முடியாது. அதாவது ஒரு அந்த கால் பாடத்தோட நம்ம சேர்ந்து செஞ்சாதான் அது ரொம்ப அழகா இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ அந்த வகையில பார்க்கலாம். கால்களை முன்னும் முன்னும் நகர்த்தி கால் பாடத்துடன் இந்த வாரல் வாரல் தலைவெட்டு பாடம், வாரல் தலைவெட்டு அப்படின்னு நம்ம சுருக்கமா சொல்லுவோம். சரிங்களா? நீங்க எதுவும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். சரிங்களா? குழம்பிக்காதீங்க. சரி, இப்போ அதை நம்ம பார்க்கலாமா? அதை ஏற்கனவே நம்ம தலைவெட்டுக்கு கால்கள் எப்படி நம்ம பின்னாடி எடுத்து வச்சோம். வலது கையில இருக்கும்போது வலது காலை பின்னாடி எடுத்து வைப்போம். இடது கையில இருக்கும்போது தலைவெட்டு போடும்போது இடது காலை பின்னாடி எடுத்து வைப்போம். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு எந்த நகர்வுகள், கால்களை எடுத்து வைப்பது உங்களுக்கு சுலபமாக இருக்கிறதோ, அதாவது வேகமாக வருகின்றதோ, அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். தவறில்லை. சரிங்களா? சரி, இப்போ இதே பாடங்களை கால் பாடத்துடன் நாம் செய்யலாமா? சரி, ரைட். வலது கையில கம்பு பிடிச்சிருக்கீங்க. இப்போ வாரல் எடுக்கும்போது உங்க காலை பின்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. வலது கையில இருந்து எடுக்கும்போது வலது காலை பின்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு வகை. சரிங்களா? அப்புறம் நீங்க வலது கையில எடுக்கும்போது இடது கால் கூட நீங்க எடுத்து வைக்கலாம். சரிங்களா? இது இரண்டாம் வகை. உங்களுக்கு எது சுலபமா வருதோ அதை நீங்க தேர்ந்தெடுத்து பயிற்சி பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, இப்ப காலை பின்னாடி எடுத்து வச்சுக்கோங்க, வலது காலை. ரைட், வெரி குட். இப்போ அதே பாடங்கள் தான் நம்ம செய்ய போறோம். சரிங்களா? அதாவது வாரல் வாரல் வெட்டு, வாரல் வாரல் தலை வெட்டு, வாரல் தலை வெட்டு சொல்ல முடியுங்களா? பொறுமையா சரிங்களா? ஸ்டார்ட். வாரல் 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 தலை வெட்டு. Very good. இப்ப தலைவெட்டு போடும்போது பாருங்க, கால்களை மாத்திக்கிட்டாங்க. சரிங்களா? ரொம்ப அழகா. இப்ப இதே பாடங்களை இடது கையால சரிங்களா? ரெடியா? ஸ்டார்ட். வாரல் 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 தலைவெட்டு. சரி, நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, அந்த தலைவெட்டுக்கு ஒரு வாரல் இழுத்து நாம செஞ்சோம்னாக்கா ரொம்ப வேகமா வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே பாடங்களா இப்ப அதுக்கு முன்னாடி 2 வாரங்கள் நாம கூட சேர்த்துக்கிட்டோம். சரிங்களா? சரி, மறுபடியும் சரிங்களா? இதே பாடங்களா ஸ்டார்ட். வாரல் வாரல் தலைவெட்டு, வாரல் வாரல் தலைவெட்டு. சரி, ரொம்ப அற்புதமா இருந்தது. சரி, இப்போ நீங்க இதே பாடத்தை உங்களோட இயல்பான வேகத்துல, சரிங்களா? ரெடியா? ஸ்டார்ட். அற்புதம். பிரம்மாண்டம். சரி, ரைட். ரொம்ப அற்புதமா இருக்கும். இதை நம்ம தனித்திறமையில 2 முறை, அதாவது 2 ஸ்டெப்பு நம்ம விளையாண்டாவே போதும். அதை பாக்குறவங்க ஆகா இவங்க என்ன பண்ணலாங்கன்னு யோசிக்கிறதுக்குள்ள நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு மாறிடணும், அடுத்த பாடத்துக்கு நம்ம மாறிடணும். சரிங்களா? அதுதான் தனித்திறமை. அதாவது கண் கொள்ளாம கண் கொட்டாம நம்மளே வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க ஜட்ஜஸ் எல்லாம். இந்த மாதிரி பிரம்மாண்டமான பாடங்கள் இருக்கு, அவங்களுக்கு தெரியும். ஆனா வேடிக்கை பாக்குறவங்களுக்கு அந்த அளவுக்கு இந்த குழந்தை, இந்த பாப்பா என்ன பண்ணாங்கன்னு யோசிக்கிறதுக்குள்ள நம்ம அடுத்த பாடத்துக்கு போயிடணும். சரிங்களா? அதுதான் தனித்திறமையின் அற்புதம், விளையாட்டு மகிமை. சரிங்களா? சரி, இப்போ நாம தலைவெட்டு இந்த பாட வரிசையில் இரண்டாவது வகை வாரல் வாரல் தலைவெட்டு என்ற பாடம் நாம இப்ப பார்த்தோம். சரிங்களா? அடுத்த பாடம், அடுத்த வகை தலைவெட்டு, அது அடுத்த காணொலியில நாம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நான் என்ன சொல்றேன்னாக்கா, இப்ப நம்ம சேனலை நீங்க இப்பதான் புதுசா பாக்குறீங்க, இல்ல silambam வந்து புதுசா கத்துக்க விருப்பப்படுறீங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காணொலி பாக்குறீங்க அப்படின்னாக்கா, இந்த பாட முறைகள், பாட வகைகள் சொல்லித் தருகின்ற நீங்கள் எடுத்துக்கொள்ளுகின்ற முறைகள் சுலபமாக இருக்கிறது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்கா, உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கூடவே அந்த பெல் பட்டன் ஆல் அதை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க நோட்டிஃபிகேஷனுக்கோசரம். அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு தேவையான வசதியான வகையில் உங்களுக்கு பிளேலிஸ்ட்டும் ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, நெடுங்கம்பு, நடுங்கம்பு, கடைக்கம்பு, இரட்டை கம்பு, அலங்காரம், இந்த வரிசைகள்லாம் இப்போ தனித்தனியாக பிளேலிஸ்ட்டு நான் கொடுத்து வச்சுருக்கேன். Kai silambam, அதாவது குத்து வரிசை, சரிங்களா? நீங்கள் அதை நீங்கள் ரெஃபரன்ஸ் எடுத்து நீங்கள் பார்த்து நீங்கள் குயிக்காக நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம். சரிங்களா? சரி, இப்போது பெற்றோர்கள், அதாவது 35 இயர்ஸ், அதாவது 30, அதாவது 30 வயது, 35 வயது அதிலிருந்து இருக்கக்கூடிய பெற்றோர்கள், அவர்களுக்காக தனியாக ஒரு சேனல். அது எதுக்காக அப்படின்னாக்கா, அந்த சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, வேல்கம்பு, மான்கொம்பு, ஒற்றை வாள், இரட்டை வாள், இந்த மாதிரி இருக்கின்ற வகைகள் எல்லாம் ஒரே காணொலியில் கிடைக்கிற மாதிரி இப்போ தயார் பண்ணிட்டு இருக்கோம். அந்த சேனல் இப்போ ஆரம்பிச்சாச்சு. பேர் வந்து மாஸ்டர் silambam. எதன் காரணத்துக்காக இதனால இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னாக்கா, ஒரே காணொலியில ஒற்றை கம்புனா ஒரே காணொலி, இரட்டை கம்புனா ஒரே காணொலி, அடிப்படை தனியா, தனித்திறமை தனியா, அவ்வளவுதான். எல்லாமே ஒரே காணொலியில கிடைக்கிற மாதிரி. எதுக்காக அப்படின்னாக்கா, நீங்க அடுத்தடுத்த வீடியோவை பார்க்கறதுக்கு நீங்க வந்து தள்ளி விட்டுட்டு போகணும், அதாவது சர்ச் பண்ணணும் அப்படின்னு இல்லாம ஒரே வீடியோவில் பார்த்து நீங்க தயாராகணும். அதான் ரொம்ப வேகமாக நீங்க உருவாக வேண்டும் சிலம்ப வீரரா. அப்படி எதனால அப்படின்னாக்கா, பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு அந்த சிலம்ப பாடங்களையும் பயிற்சியும் கொடுக்க இனி காலம் நேரம் இதை தவிர ஆசானும் பாடங்களும் கிடைக்கவில்லை. நீங்க எந்த ஊரு, எந்த நாடு, எந்த கண்டம் எங்க இருந்தாலும் சரி, இந்த ஒரு குறை இனி இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மிக தெளிவா இந்த காணொலியில உங்களுக்கு பாடங்கள் கொடுக்க போறோம். இதன் முக்கிய நோக்கமே ஒவ்வொரு பெற்றோரையும் சிலம்ப ஆசானாக உருவாக்குவது, மாணவர்களாக இல்லை, சிலம்ப ஆசானாக உருவாக்குவதே நோக்கமாக கொண்டு இந்த காணொலி மாஸ்டர் silambam அப்படின்ற யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். நீங்க தனிமையிலோ இல்லது கூட்டாகவோ அல்லது குழுவாகவோ நீங்க பயிற்சி எடுத்துக்கோங்க. இப்போ silambam அப்படின்னு பார்த்தாங்கனாக்கா நம்ம குழு விளையாட்டுன்னு இருக்கு. இன்னும் போக போக இப்போ ஒரு வீரர் தான் விளையாடுகின்ற முறையை நம்ம இப்போ காமிச்சிருக்கோம். அடுத்தது இப்போ குழுவா 2 பேர் சேர்ந்து விளையாடுறது, 3 பேர் சேர்ந்து விளையாடுறது, 4 பேர் சேர்ந்து விளையாடுறது, 10 பேர் 20 பேர் சேர்ந்து விளையாடுறது, அந்த வகையான விளையாட்டுகள் எல்லாமே நம்ம தெளிவாக நம்ம பார்த்தோம்லாம். ஒரு சமூகம் அப்படின்னாக்கா அந்த ஒருத்தர் மட்டும் விளையாண்டு எல்லாரும் வேடிக்கை பார்க்கறது இல்லை. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொருத்தர் வந்து பங்கேற்று குழுவா விளையாண்டு ரொம்ப மன மகிழ்ச்சியோடு இருக்கின்ற வகையில அந்த விளையாட்டுகள் அதுவும் நாம கொண்டு வர்றோம். சரிங்களா? எல்லாமே நீங்களே ஒரு ஒரு ப்ரோக்ராமு, ஒரு திருவிழா, பண்டிகை அப்படின்னா நீங்களே தயாராகிக்கங்க, நீங்களே விளையாடுங்க.
உங்களை நம்மளை நாமளே முதல்ல நம்ம பாராட்டிக்கலாம். நம்ம திறமையை நாமே முதல்ல வெளிக்காட்டிக்கலாம், வெளிப்படுத்தலாம். சரிங்களா? சரி, மீண்டும் அடுத்த பாடம் அடுத்த காணொலி. ஓகேவா? நன்றி, thank you, bye.